இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
தனித்து செயல்பட எண்ணம் கொள்ள வேண்டாம், புனிதனுக்கு அறிவுறுத்து. பெரிக்காத்தான் நேஷனலில் புதிதாக இணைந்துள்ள மலேசிய இந்தியர் கட்சி தனித்து செயல்பட எண்ணம் கொள்ள வேண்டாம் என கெராக்கான் கட்சியின் உதவி தலைவர் ஜி பரமேஸ்வரன் அறிவுறுத்தினார். நீண்ட காலமாக அக்கூட்டணியில் செயல்பட்டு வரும் தங்களுக்கு அனுபவம் அதிகம். எனவே இணைந்து செயல்படுவது குறித்து அக்கட்சியின் தலைவர் பி புனிதன் சிந்திக்க வேண்டும். புனிதன் முன்னதாக மஇகாவின் சிலாங்கூர் மாநில இளைஞர் பிரிவு தலைவராகத்தான் பணியாற்றினார். அப்படி இருக்கும் போது நாடு முழுவதும் உள்ள இந்தியர்களின் ஆதரவை அவர் எவ்வாறு திரட்டப் போகிறார்? குறிப்பாக சிலாங்கூர் இந்தியர்களிடமே ஆதரவு இல்லாத பட்சத்தில் இதர மாநில இந்தியர்களிடம் எப்படி நெருங்குவது? எனவே எம்ஐபிபி, கெராக்கான், சயப் பெர்சத்து, பாஸ் ஆதரவாளர்கள் மன்றம் ஆகியவற்றில் உள்ள இந்திய தலைவர்களை ஒருங்கிணைக்கும் புதிய உள்கட்டமைப்பை பெரிக்காத்தான் நேஷனல் அறிமுகப்படுத்த வேண்டும் என பரமேஸ்வரன் பரிந்துரைத்தார். இதன் மூலம் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு இந்தியர்களிடம் ஆதரவை திரட்ட முடியும் என்று நம்புவதாகவும் அவர் சொன்னார். பெர்லிஸ் மந்திரி புசார் மகன் கைது, பிரச்சாரத்தை பாதிக்காது. பெர்லிஸ் மாநில மந்திரி புசாரின் மகனை மோசடி வழக்கில் விசாரணைக்காக எஸ் பி ஆர் எம் கைது செய்துள்ளது. இந்த கைது நடவடிக்கையால் கொலக்குபுபாரு இடைத்தேர்தலில் பெரிக்காத்தான் நேஷனலின் பிரச்சாரம் எந்த விதத்திலும் பாதிக்காது என பாஸ் கட்சியின் செயலாளர் தக்கியுடின் ஹசான் கூறினார். போலியான ஆவணங்களை கொண்டு பண மோசடி புரிந்ததாக மந்திரி பசாரின் மகன் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஈராயிரத்து ஒன்பதாம் ஆண்டு கிளாந்தான் மாநில மந்திரி புசார் தொ குரு நிக் அசீஸிற்கும் இதே நிலை ஏற்பட்டதை தக்கியுடின் நினைவு கூர்ந்தார். ஆனால் அது விசாரணை அளவில் மட்டுமே இருப்பதால் தேர்தல் பிரச்சாரத்தை பாதிக்காது என தாம் நம்புவதாக அவர் சொன்னார். வேட்பாளர்களின் நடவடிக்கைகளை கண்காணிக்க இரு சிறப்பு குழுக்கள். கொலக்குபுபாரு இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் நடவடிக்கைகளை கண்காணிக்க தேர்தல் ஆணையம் இரு குழுக்களை அமைத்துள்ளது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது வேட்பாளர்கள் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என்பதை தேர்தல் ஆணையத்தின் தலைவர் தான் ஸ்ரீ அப்துல் கனி சாலே நினைவுபடுத்தினார். குறிப்பாக மூன்று ஆர் வெறுப்பை தூண்டுவது உள்ளிட்ட விவகாரங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். பிரச்சாரத்திற்காக வழங்கப்பட்டுள்ள பதினான்கு நாட்களில் எவ்வித பிரச்சினையும் இல்லாமல் நிலைமை சீராக இருக்கும் என தாம் நம்புவதாக அவர் சொன்னார். இன்று நடைபெற்ற வேட்புமனு தாக்கல் நடவடிக்கைக்கு தேர்தல் ஆணையத்திற்கு துணையாக இருந்த அனைத்து தரப்பிற்கும் அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
வேட்புமனு தாக்கல் சீராக நடைபெற்றது, டத்தோ சசிகலா தகவல். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதிக்கான வேட்புமனு தாக்கல் இன்று சீராக நடைபெற்று முடிந்தது என சிலாங்கூர் மாநில போலீஸ் படை துணைத் தலைவர் டத்தோ சசிகலா தேவி கூறினார். வேட்புமனு தாக்கல் நடவடிக்கைக்காக மொத்தம் இருநூற்று எண்பத்தி நான்கு போலீஸ் அதிகாரிகள் இன்று பணியமர்த்தப்பட்டனர். அதோடு உலுஸ்லாங்கூர் நகராண்மை கழக அதிகாரிகளும் பாதுகாப்பு பணிகளுக்காக உதவி புரிந்தனர். தேர்தல் ஆணையம் மற்றும் போலீஸ் விதித்த நிபந்தனைகளை அனைத்து தரப்பினரும் முறையாக பின்பற்றினர். முன்கூட்டியே வாக்களிக்கும் நடவடிக்கை உட்பட மே பதினொன்றாம் திகதி நடைபெறும் தேர்தல் நாள் வரையில் போலீஸ் பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் டத்தோ சசிகலா கூறினார். ஒற்றுமை அரசாங்கத்தை எம்சிஏ ஆதரிக்கும். ஒற்றுமை அரசாங்கத்தை எம்சிஏ கட்சி ஆதரிக்கும் என தாம் நம்புவதாக உள்துறை அமைச்சர் சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் கூறினார். முன்னதாக எம்சிஏ தௌகே கட்சி என்று டிஏபி செயலாளர் அந்தோணி லோக் பேசியதால் அக்கட்சி கடும் கோபத்திற்கு உள்ளாகியுள்ளது. இதனால் பக்காத்தான் ஹரப்பான் கூட்டணி சார்பில் களமிறக்கப்பட்ட டிஏபி வேட்பாளருக்காக எம்சிஏ வேலை செய்யாது என அக்கட்சியின் தேசிய தலைவர் வி கா சியோங் திட்டவட்டமாக கூறினார். இதற்கிடையில் தேசிய முன்னணியின் உறுப்பு கட்சியான எம்சிஏவும் ஒற்றுமை அரசாங்கத்தில் ஒரு அங்கமாகும். அதோடு ஒற்றுமை அரசாங்க தலைவர் மன்ற கூட்டத்தின் போது வி கா சியோங் தனது அருகில்தான் அமர்ந்திருந்தார். எனவே எம்சிஏ ஒற்றுமை அரசாங்கத்தை தொடர்ந்து ஆதரிக்கும் என உறுதியாக நம்புவதாக சைஃபுடின் நசுத்தியோன் கூறினார். முதியவர் தாக்கப்பட்ட விவகாரம் சம்பந்தப்பட்ட இல்லம் பதிவு பெறவில்லை. கெடா படங்சராயில் உள்ள முதியவர் இல்லம் ஒன்றில் முதியவர் ஒருவர் கடுமையாக தாக்கப்பட்ட காணொலி சமூக வலைதளங்களில் காட்டுத்தீ போல பரவி வருகிறது. சம்பந்தப்பட்ட இல்லத்தின் பராமரிப்பாளரான பெண் நாற்காலியை தூக்கி முதியவரை தாக்கும் காட்சிகளை அக்காணொலியில் காண முடிகிறது. இதில் தொடர்புடையதாக நம்பப்படும் நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அதோடு சம்பந்தப்பட்ட முதியவர் இல்லம் சமூக நலத்துறையின் கீழ் பதிவு பெறவில்லை என்பதை சமூக மகளிர் குடும்ப நலத்துறை அமைச்சர் நான்சி சுக்ரி கூறினார். எனவே இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் தாக்கப்பட்ட முதியவர் உட்பட பராமரிப்பாளர் அனைவரும் இந்தியர்கள் ஆவர்.
பழுதான ட்ரெய்லரை மோதிய லாரி உதவியாளர் பலி. வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் அலோர்காஜா அருகில் பழுதாகி நின்று கொண்டிருந்த ட்ரெய்லரை லாரி ஒன்று மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் சம்பந்தப்பட்ட லாரியின் உதவியாளர் உயிரிழந்த நிலையில் ஓட்டுநர் கடுமையான காயங்களுக்கு ஆளாகினார். உயிரிழந்த நபர் இருபத்தி மூன்று வயதுடைய மொஹமட் யுஸ்ரி அஸ்மான் என அடையாளம் காணப்பட்டதாக அலோர்கஜா மாவட்ட போலீஸ் அசாரி அபுசாமா கூறினார். இந்த விபத்தில் சம்பந்தப்பட்ட லாரி விசாரணைக்காக கொண்டு செல்லப்பட்டது. அதே சமயம் ட்ரெய்லர் ஓட்டுநரும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார் என அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.